பிரியமான சகோதரனே சகோதரி, நீ இயேசுவுக்கு சொந்தம், நீ ஆண்டவருக்கு சொந்தமான மகள் மகன் என்று சொல்லி ஆவியான அன்னைக்கு உங்களோடு தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். எபேசியர் ஒன்று பதினான்கு, அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள். ஏன்னா அவர் உங்களை விலைக்கிரயம் கொடுத்து மீட்டு வச்சிருக்கார். என் மகன், என் மகா, பாவம் இல்லாம என் ரத்தத்தினால என் மகளை கழுவி நான் மீட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை மீட்டு வைத்திருக்கிறார். கிரயம் கொடுத்து அவர் வாங்கி வச்சிருக்காருங்க. ஆனா பிசாசு அநேக நேரங்கள்ல இல்ல இல்ல நீ உலகத்துக்கு வந்துரு, நீ இதுக்கு அடிமையாயிரு, இவங்ககிட்ட அன்பாரு, இவங்ககிட்ட இந்த காரியத்தை எதிர்பார்த்துருன்னு சொல்லி சிந்தனையை டைவர்ட் பண்ணி இயேசுவினிடத்திலிருந்து உங்களையும் என்னையும் பிரிப்பதற்கு எல்லா வழியும் அவன் செஞ்சிட்டு இருக்கிறான். அதுக்கு என்ன செய்வான் அப்படின்னா, தந்திரமாய் சில பிரச்சனைகளை கொண்டு வருவான். நீங்க யாரை சார்ந்திருக்கீங்க, மனுஷன்ட்ட ஓடுறீங்களா, ஏசப்பாட்ட ஓடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஞானமா சில காரியங்களை தந்திரமா உங்களுக்கு செய்வான். ஆண்டவர் உங்களை பற்றி சொல்றாரு, நீ தைரியமா இரு, எப்பவுமே நீ என் பிள்ளை, நீ எனக்கு சொந்தமான மகள், சொந்தமான மகன், தைரியமா இரு, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆவியானவனுக்கு தீர்க்க தரிசனமாய் சகோதரா சகோதரி உன்னோட ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார்.